ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். இன்னைக்கு தலைப்பு பார்த்துருப்பீங்க, சாயின் உணர்வோடு வாழ்பவர்கள் செய்யக்கூடாத தவறு. இந்த பதிவு நம்ம தொடர்ந்து கேட்கறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, அந்த சாய் பொருட்கள் அந்த வீடியோலேயே நான் சொல்லணும்னு நினச்ச ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை வந்து சொல்லாமல் வந்து விட்டுட்டேன். என்னென்னா வந்து ஒரு 10 உதி பாக்கெட் என்கிட்ட இருக்குது. ஷீரடி உதி வந்து 10 உதி பாக்கெட் என்கிட்ட இப்போ இருக்குது. நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த யாராவது ரொம்ப இக்கட்டான நிலைமையில் இருக்கீங்க அப்படின்னா, அதாவது மோசமான வியாதியால் யாராவது பாதிக்கப்பட்டிருக்கீங்கன்னா, கேன்சர் மாதிரி ஏதாவது மோசமான வியாதினால் பாதிக்கப்பட்டு இக்கட்டான நிலைமையில் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கவங்க, மற்றும் சில வேறு ஏதாவது ஒரு மோசமான நிலையில் யாராவது இருக்கீங்கன்னா தயவுசெய்து வந்து பயன்படுத்திக்கோங்க. எல்லாருக்கும் அனுப்ப முடியாது. 10 பாக்கெட் தான் என்கிட்ட இருக்குது ஷிரடி உதி. மற்றபடி வந்து நான் நிறைய சாய்பாபா கோயிலுக்கு போயிருக்கேன். அவங்க எல்லாருக்கும் தெரியும். அந்த உதியெல்லாம் நம்ம கலந்து வச்சுருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 150 கோயிலுக்கு வந்து போயிருக்கேன். அந்த கோயில் உதியெல்லாம் இருக்குது. ஷிரடி வேப்ப மரத்தோட அந்த வேப்ப மர இலைகளும் போட்டு அந்த உதியெல்லாம் இருக்குது. அது வந்து எல்லாருக்கும் அனுப்ப முடியும். ஆனால் இந்த ஷீரடி உதி தனியாக இருக்கிறது ஒரு 10 பாக்கெட் தான் இருக்குது. 10 பேருக்கு தான் அனுப்ப முடியும். வேணுங்கிறவங்க கேட்டு வாங்கிக்கலாம். இதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா அங்கே அன்னதானம் கவுண்டரில் நம்ம பணம் கட்டினா தான் வந்து கொடுப்பாங்க. அவங்க எல்லாருக்கும் தெரியும். ஷீரடியில் 4 மணி நேரம் 5 மணி நேரம் நின்று சாமி கும்பிட்டோன்னா ஒரு பாக்கெட் தான் கொடுப்பாங்க. இந்த உதி பாக்கெட் வாங்கிட்டு வந்ததற்கான காரணமே உடல்நிலை சரியில்லாதவங்களுக்கு கொடுப்பதற்காக தான். அதனால் ரொம்ப இக்கட்டான நிலைமையில் இருக்கவங்க மட்டும் கேட்டு வாங்கிக்கோங்க. ஷிரடி உதி நான் அனுப்பி வைக்கிறேன். இது மட்டும் இல்லாமல் இந்த ஷிரடி உதிக்காக நீங்கள் யாரும் எந்த ஒரு செலவும் பண்ண தேவையில்லை. அதாவது வேணுங்கிற உடல்நிலை சரியில்லாதவங்க கொரியர் சார்ஜ் கூட வேணாம். நீங்கள் ஏற்கனவே என் நம்பர் உங்கள்கிட்ட இருக்கும். அந்த பதிவு பார்த்தவங்களுக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டிங்கன்னா நான் கண்டிப்பாக அனுப்பி வச்சிட்றேன். சரிங்களா? ஃபோன் பண்ணி கூட வந்து கேளுங்க, ஒன்றும் தவறு இல்லை. மற்றபடி சாய் பொருட்கள் கேட்டு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்புகிறவங்களுக்கு ரிப்ளை வரலன்னு சொல்லிட்டு எதுவும் யோசிக்க வேணாம். தொடர்ந்து மெசேஜ் அனுப்பாதீங்க. ரிப்ளை பண்ணாமல் இருக்கீங்கன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காதீங்க. இன்னும் ஒரு 20 நாட்களுக்குள்ளே எல்லாருக்கும் நான் அனுப்பி முடிச்சிடும். உங்களுக்கும் நீங்கள் கேட்ட பொருட்கள் கண்டிப்பாக வந்து சேரும். எல்லாருக்கும் நான் ரிப்ளையும் வந்து பண்ணுவேன் 20 நாளுக்குள்ளே. கண்டிப்பாக அது நடக்கும். சரி வாங்க, இன்றைக்கி பதிவாக நம்ம வந்து தொடர்ந்து பார்க்கலாம். செய்யக்கூடாத தவறு என்ன அப்படின்னு இன்றைக்கி டாபிக். சாயோட உணர்வோடு வாழ்கிறவர்கள். நம்மளோட சாயி நமக்கு குருவாகவும் இருக்கார், நமக்கு வந்து கடவுளாகவும் இருக்கார்.
அப்படிப்பட்ட சாயை வந்து நம்ம நம்புகிறோம், அவரோட உணர்வோடு வந்து வாழ்கிறோம். அப்படி தான் நம்ம எல்லோரும் வந்து சொல்லிக்கிறோம். அதான் உண்மையும் கூட நம்ம வந்து நம்புகிறோம். நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும் இந்த பதிவு அப்படின்னா, சிம்பிளாக உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா, ஒரு சாம்பார் செய்கிறீங்கன்னு வைங்களேன். இப்போ நீங்கள் வந்து ஒரு சாம்பார் செய்கிறீங்க, அது வந்து சாப்பிட போகிறாங்க, கொஞ்சம் பேர் சாப்பிட போகிறாங்க. உங்கள் வீட்டுக்கு வந்து விருந்தாளி வந்திருக்காங்க, இல்லைன்னா உங்கள் வீட்டில் இருக்கவங்க சாப்பிட போகிறாங்க. நீங்கள் சாம்பார் செஞ்சிட்ருக்கீங்க. அந்த செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் அந்த சாம்பாரில் வந்து அவங்க சாப்பிடும்போது செஞ்சு முடிச்சிட்டிங்க, அவங்க சாப்பாடு வந்து போடுறீங்க, சாம்பார் வந்து ஊற்றுறீங்க. அவங்க சாப்பிடும்போது அந்த சாம்பாரில் கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க என்ன சொல்லுவாங்க? உப்பு வந்து கம்மியாக இருக்குது சாம்பாரில் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க, உப்பு அதிகமாக இருந்துச்சுன்னா உப்பு வந்து அதிகமாக இருக்குன்னு வந்து சொல்லுவாங்க. இதுவே சமநிலையோடு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், என்ன பண்ணுவாங்க, அவங்க பாட்டு சாப்பிட்ருவாங்க. அதற்கு மேலே போணுச்சுன்னா என்ன பண்ணுவாங்க, சாம்பார் வந்து நல்லா இருக்கு, நீங்கள் சாம்பார் நல்லா செஞ்சுருக்கீங்க, சாம்பார் நல்லா இருக்குது, சாம்பார் சாதம் நல்லா இருந்ததுன்னு முடிச்சுக்குவாங்க. யாராவது உப்பு சரியாக இருந்துச்சுங்க நீங்கள் செஞ்ச சாம்பாரில், அதிகமாகவும் இல்லை கம்மியாகவும் இல்லைன்னு குறிப்பிட்டு சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. இதுவே கம்மியாக இருந்துச்சுன்னா என்ன சொல்லுவாங்க, நீங்கள் செஞ்ச சாம்பாரில் உப்பே இல்லைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. உப்பு அதிகமாக போட்டிருந்தீங்கன்னா உப்பு அதிகமாக போட்டுட்டீங்கன்னு சொல்லுவாங்க. இதுவே சமநிலையோடு இருந்துச்சுன்னா பொதுவாக என்ன பண்ணுவாங்க, சாம்பார் நல்லா இருந்துச்சு அவ்வளோதான். இப்போ உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். இதே மாதிரி தான் நம்மளோட வாழ்க்கையிலேயும் நம்ம வந்து என்ன பண்ணுறோம், சாய் மீது குறை சொல்கிறோம். சாய் வந்து எனக்கு வந்து கொடுத்துட்டாரு, இந்த தண்டனையை ஏன் எனக்கு கடவுள் கொடுத்தாரு? கடவுளாக வந்து இருந்தாலும் சரி, நம்மளோட குரு நம்மளோட சாயாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் குருவாக ஏற்றுக்கிட்டு உங்களோட குலதெய்வத்தை வழிபட்டு எந்த கடவுளை நீங்கள் வந்து மானசீகமாக ஆத்மார்த்தமாக நீங்கள் வழிபட்டாலும் சரி, உங்களோட இஷ்ட தெய்வம் கிருஷ்ணனாக இருந்தாலும் சரி, சிவனாக இருந்தாலும் சரி, முருகனாக இருந்தாலும் சரி, இல்லை வேறு எந்த அம்மனாக இருந்தாலும் சரி, எனக்கு இப்படிப்பட்ட கஷ்டத்தை கொடுத்துட்டீங்க தெய்வமே அப்படின்னு கடவுள் மேலே வந்து பழி போடக்கூடாது. அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் நம்ம. இதை நம்ம தொடர்ந்து பல பதிவுகள் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கோம். இதை வந்து நம்ம எல்லோரும் வந்து மனசில் வந்து வச்சுக்கணும். ஏன்னா வந்து நிறைய நண்பர்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து இந்த மாதிரி கமெண்ட்லாம் வந்து பார்க்க வந்து முடியுது. கடவுள் எனக்கு ஏன் இப்படிப்பட்ட சோதனையை கொடுத்துட்டாரு, கடவுள் என்னை கைவிட்டுட்டாரு அப்படின்னு நல்லா வந்து புரிஞ்சுக்கணும். இந்த சாம்பார் மாதிரி தான், சாம்பாரில் போடுற அந்த மசாலா பொருட்கள் மாதிரி தான் உப்பு காரம் அது இதுன்னு எல்லாம் வந்து போடுறோம். அந்த மாதிரி தான் நம்மளோட வாழ்க்கையில் நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோம், புத்தர் சொன்ன மாதிரி ஆசைகளே வந்து திறந்துட்டு வாழ்ந்துட்டுருக்கோம். எல்லாத்தையும் விட்டுட்டு குடும்ப வாழ்க்கை எந்த ஒரு பற்றும் இல்லாமல் வாழ்ந்துட்டுருக்கோம். எல்லா பற்றையும் தூக்கி சுமந்துக்கிட்டு ஒரு குடும்ப வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கோம். அதுவும் நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கவங்க பெரும்பாலும் பார்த்திங்கன்னா நடுத்தர வயது உள்ளவங்க, எல்லாரும் வாழ்ந்து முடித்தவங்க கிடையாது, ரொம்ப பெரியவங்க, வயசானவங்க கொஞ்சம் பேர் தான் நம்ம சேனல் பார்க்குறாங்க. அவங்க கூட வந்து அவங்களோட குழந்தைகளுக்காகவும் பேர குழந்தைகளுக்காகவும் அந்த குடும்ப வாழ்க்கையில் தான் இன்னும் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க.
யாரும் வந்து எல்லா ஆசை பாசங்களும் எல்லாத்தையும் விட்டுட்டு, சொத்து சுகம் எல்லாத்தையும் விட்டுட்டு வாழ்ந்துக்கிட்டு இல்லை. நம்ம எல்லாத்தையும் சுமந்துக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். பல விஷயங்கள் இருக்குது. நம்ம ஒரு விஷயத்தை அடையணும் போராடுறோம் அப்படின்னா அதுக்கு நம்மளோட உழைப்பு வந்துருக்கு, நம்மளோட உடல் உழைப்புகள் இருக்குது. ஒரு சுகர் வந்துருச்சு அப்படின்னா கடவுளே எனக்கு சுகரை கொடுத்துட்டேன்னு கடவுள்கிட்ட போய் நிற்கிறோம். கடவுளே நீ கொடுத்துட்டேன்னு கடவுளாக கொடுத்தாரு, நம்ம கண்ணாபின்னான்னு சாப்பிட்றோம். சரியான தூக்கம் கிடையாது. இன்றைக்கி உலகத்தில் நம்ம குடும்பத்துக்காக சம்பாதிக்கிறோம் அது இதுன்னு சொல்லிட்டு கண்ணா பின்னான்னு கண்ணா பின்னான்னு என்ன பண்ணுறோம்? உடல் உழைப்பை வந்து கொடுக்குறோம். தூக்கம், சரியான தூக்கம் கிடையாது, மன உளைச்சல். கலியுகத்தில் வாழ்ந்துக்கிட்டு அது இதுன்னு போராடுறோம். குழந்தைகளோட படிப்பு, நம்ம என்ன குழந்தைகளை படிக்கட்டும்னு சாய்கிட்ட வந்து ஒப்படைச்சிட்டு நீங்கள் ஆகுறது ஆகுங்கப்பான்னு விட்டுறோமா? இல்லை, நம்ம என்ன பண்ணுறோம்? ஒரு எதிர்பார்ப்பு, நம்ம குழந்தை நல்லா படிக்கணும், டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், அதாகணும் இதாகணும்னு சொல்லிட்டு நமக்குன்னு ஒரு எதிர்பார்ப்பு, ஆசை பாசங்கள். தவறுன்னு சொல்லலை. இப்போ இந்த மாதிரி மெட்டீரியல் லைஃப்லேயும் நம்ம வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இப்படி இருக்கும்போது ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா சந்தோஷப்படுறோம். நம்ம ஒரு சில விஷயங்கள் நடக்கலை, நமக்கு எதிராக நடக்குது அப்படின்னா உடனே அதுக்கு வந்து கடவுள் மேலே வந்து பாரத்தை போட்டு அவர் வந்து திட்டக்கூடாது. பாரத்தை இறக்கி வைக்கிறதுங்கிறது வேறு, அவர் வந்து திட்டுவதுங்கிறது வந்து வேறு. திட்டுறதுனா என்ன? கடவுளே நீ கொடுத்துட்டியேப்பான்னு சொல்கிறதே திட்டுறது தானே. நம்ம அருமையான ஒரு குருவை வந்து பின்பற்றி வந்துக்கிட்டு இருக்கோம். நல்லா வந்து புரிஞ்சுக்கணும். அவரோட அந்த போதனைகள், அவர் சின்ன சின்ன கதைகள் மூலமாக நம்ம எவ்வளோ விஷயங்கள் ஆன்மீகத்தில் இருக்கோம் அப்படின்னா இதெல்லாம் நம்ம சரியாக வந்து புரிஞ்சுக்கணும். எல்லாமே நம்ம வந்து ஒரு முக்கியமான ஒரு காரணம். சும்மா வெறும் வாய் வார்த்தையால் எல்லாத்தையும் ஒப்படைச்சிட்டேன், என் வாழ்க்கையே வந்து ஒப்படைச்சிட்டேன், எல்லாத்துக்கும் சாய் தான் காரணம், எல்லாத்துக்கும் கடவுள் தான் காரணம்னு நம்ம எப்படி வந்து வாய்க்கூசாமல் அப்படி சொல்ல முடியும்? அதுக்கான தகுதி நமக்கு இருக்கா? அந்த தகுதியோடு நம்ம வந்து வாழ்கிறோமா? கண்டிப்பாக கிடையாது. நம்ம எல்லாருக்கும் அந்த தகுதி வந்து கிடையாது. அடித்து சொல்ல முடியும். நீங்களும் யோசிச்சு பாருங்கள், அந்த தகுதி வந்து உங்களுக்கு இருக்கா, எனக்கு இருக்கா? என்னடா இப்படி கேட்குறியே தகுதி அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. எதற்காக சொல்கிறேன்னு தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. பல ஆசை பாசங்களை வந்து சுமந்துட்டு வாழ்கிற ஒரு விஷயத்தை வந்து அடையணும் அப்படின்னா அதற்கான தகுதியை நம்ம வளர்த்துக்கணும். கடினமான உழைப்பு வந்து கொடுக்கணும். இதுக்கு மேலே நம்மளோட பூர்வ ஜென்ம கர்மாக்கள் வேறு நம்ம சூழ்ந்திருக்கு. கலியுகத்தில் நம்ம சுற்றி ஏகப்பட்ட நெகட்டிவ் தாட்ஸ், நெகட்டிவ் எண்ணங்கள். யாராவது ஒரு வார்த்தை சொன்னால் கூட சென்சிட்டிவாக எடுத்துக்கிட்டு நம்ம என்ன பண்ணுறோம்? மன ரீதியாக கஷ்டப்படுறோம். எல்லாத்துலேயுமே இருக்குது, எல்லாத்துலேயுமே இருக்குது. போட்டி பொறாமை, யாரையும் முழுசாக திருப்திப்படுத்த முடியாது. இந்த வீடியோவை எடுத்துக்கோங்க, யூடியூப் கமெண்ட் செக்ஷனில் போங்க. அப்போ கூட யாராவது ஒரு 10 நாள் எடுத்தால் யாராவது ஒருத்தங்க ஏதாவது நெகட்டிவாக எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுவாங்க. எல்லாம் பிஸ்னஸ் தானே பண்ணுறீங்க அப்படின்னு பொட்டான் முதல்ல வந்து பேசுவாங்க. அவங்களுக்கு தெரியாது நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோம்னு சொல்லிட்டு.
அதனால் நம்ம வந்து புரிஞ்சுக்கணும் எல்லாத்தையும் வந்து சரியாக அந்த புரிஞ்சுக்கிட்டு கடவுளை எல்லாத்துக்கும் இந்த குறை சொல்லக்கூடாது. ஒரு மோசமான உலகத்தில் வாழ்ந்துட்டுருக்கோம். அதுவும் ஆசை பாசங்களை வந்து சுமந்துக்கிட்டு ஒரு குடும்ப வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்க நம்ம எல்லாத்துக்கும் வந்து கடவுள் வந்து குறை சொல்லக்கூடாது. நீங்கள் குருவாக சாயை ஏற்றுக்கிட்டு நீங்கள் கிருஷ்ணரை வழிபட்டாலும் சரி, சிவனை வழிபட்டாலும் சரி, இல்லை எந்த ஒரு அம்மனை வழிபட்டாலும் சரி, முருகன் விநாயகர்னு சொல்லிட்டு எந்த ஒரு கடவுளை வழிபட்டாலும் சரி, கடவுளே எனக்கு இதை கொடுத்துட்டியேப்பா, குருவே சாயே எனக்கு இதை கொடுத்துட்டியேப்பா அப்படின்னு நம்ம வந்து சொல்லவே கூடாது. என்னை காப்பாற்றுங்க கடவுளே, எனக்கு இதை சரி செய்து கொடுங்க சாயப்பா, என் குருவே அப்படின்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் வாழ்க்கையில் உயிரே போனாலும் நம்ம அந்த குரு பக்தியை வந்து விடவே கூடாது. எப்படி நம்ம உயிரே போனால் கூட குரு பக்தியிலேருந்து மீண்டு வரக்கூடாது. இந்த பதிவின் மூலமாக நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக சாய் உங்களுக்கு புரிய வைப்பாருன்னு நினைக்கிறேன். ஆத்மார்த்தமாக இந்த பதிவை கேட்டவங்களும் கண்டிப்பாக புரிய வரும். சாய் வந்து புரிய வைப்பார். அந்த நம்பிக்கையோடு அந்த பதிவை நான் முடிச்சுக்கிறேன். இப்போ எப்பொழுதும் போல் நம்ம சாய் குடும்பத்துக்காக ஒரு 2 நிமிஷம் நம்பிக்கையோடு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுக்காகவும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நிச்சயமாக நீங்கள் கேட்கறது கிடைக்கும், கிடைப்பது நிலைக்கும், எல்லாமே நல்லபடியாக நடக்கும். நம்பிக்கையோடு இருங்க. நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.